இப்ப வன்னியர்ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ராமதாஸ் ராமதாஸ் தானே?
ஆ ஆமா.
ராமதாஸ், அன்புமணிங்களா? அவரு பையனா?
<unintelligible>
ஆ. அவங்க மூலமா அந்த ஜாதிக்கு என்ன நல்லது நடக்குது? வன்னியர் சமுதாயத்துல அவரு அப்படி இருக்காரு அப்படின்னா, ஒரு தேவர் சமுதாயத்துல யாருங்க இப்ப இருக்காங்க?
தேவர் சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கலா, அதாவது ஒரு ஜாதி அமைப்பா இருந்து பொலிட்டிக்கலா அறிவிக்கணும்னு சொன்னாங்க. அரசாணையும் வெளியிட்டாங்க. சோ இது அந்த அமைப்போட வெற்றி தான்.
ம். அந்த பேரு இவங்க தான் வாங்கியிருக்காங்க.
ஆமா. இவங்களுக்கு அதாவது வாங்குனதுல இவங்களுடைய போராட்டமும் முக்கியம்னு நான் சொல்றேன்.
இப்ப இந்த
இதற்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. நீ பள்ளர் பள்ளர்ன்னு சொல்றோம் நாம.
ம்.
பள்ளன் பல்லன்னு தான் நீங்க வந்து நீங்க சர்டிபிகேட்ல வரும். சர்டிபிகேட் வரும், பறையன்னு வரும்.
ம். ம்.
தாழ்த்தப்பட்ட இதெல்லாம் வந்து அந்த இப்ப நீங்க பார்க்கலாம், ரஜினி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டாரு.
ம். ம். ஆனா vijay ஆரம்பிச்சுட்டாரு.
<unintelligible> அது அவங்களோட இத பொறுத்து இருக்கு.
<laughs>
நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, இது ஒரு
டேய் நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க.
அது போனீங்கன்னா அந்த போஸ்டரே உங்களுக்கு காட்டிரும்.
ம்.
நீங்க கூகுள்ல அடிச்சீங்கன்னா கூட தெரியும். சொந்தம் கொண்டாடுற ஜாதிகள்ல ஏதாவது தேவர் சமுதாயம் வந்து பள்ளர் பறையர் சமுதாயம், பறையர்ன்னு சொல்லலாம், சாம்பவர்னு சொல்லலாம், கோச்சுக்கிறாங்க.
சமுதாயம்.
இப்ப எல்லாம் வந்து இப்ப இந்த பள்ளர் பறையர்ன்னு சொல்றதே கொஞ்சம் இதா இருக்கு.
ஆனா அவங்களுக்கு பல்ல பறையர் தான் இயற்பெயரா?
அவங்களுக்கு இல்ல சாம்பவர்.
சாம்பவர். ஆனா அப்புறம் ஏன்?
ராஜராஜ மீடியா என்னன்னா அந்த மக்கள் திருப்பி அடிச்சாங்க. படத்துல மாரி.
ஓ! ம், ம், ம்,
படத்துல மாரி தீ கொளுத்திக்கிட்டு அந்த மாரி இல்லாம போலீஸுக்கு ஈக்குவலா சண்டை போட்டாங்க.
ம். ஓ!
போலீஸ் சவுத் இந்தியாவிலேயே, அதாவது தென்னிந்தியாவிலேயே ஒரு மிக குறிப்பிடும்படியான ஒரு விஜயால நடக்குது.
ம். எந்த கட்சியிலயுமே
தலித் கட்சி, எந்த தலித் கட்சி நான் சொல்றேன்.
அண்ணே நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, தலித்துன்ற பேரு நம்ம யூஸ் பண்றது.
அதான் ரிசர்வ்டு தொகுதியில
ம், ம், ம்.
சீமான் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து அருந்ததியெல்லாம் வந்தேறிகள்னு சொன்னாரு. அப்பதான் சில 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 அமைப்புகள் வெளியே வந்து போராட ஆரம்பிச்சு. அது குறிப்பிடத்தக்கது வந்து ராஜா, சுபாஷ் பண்ண, ஹரிநாராயண் இவங்கெல்லாம் முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கராத்தே செல்வன் 1990ஸ்ல வந்து கராத்தே செல்வன் அந்த அளவுக்கு அந்த அவங்களுக்கு அந்த வாய்ப்பே அவங்களுக்கு கிடையாது.
வந் ம், ம். ம், ம். ம்.
ஏன்னா அவங்க அடர்த்தியா வாழ்றாங்க.
ம். ம்.
அவங்கள யாரும் கொடுக்க முடியாது, இது பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தான் அவங்க பார்த்து தான் எல்லாமே செய்யணும். அந்த ஆமா.
அப்படிங்களா? ம்.
கோயம்புத்தூர்ல இருக்க முக்காவாசி பணக்காரங்க நாயக்கர் தான். இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் அவங்க தான்.
அப்படிங்களா?
ம். அது எல்லா எல்லா சமைக்கிற கேள்வி கேட்டு திருமதி பழனிசாமியில சுந்தரராஜன் கேட்பாரு, நீ ஒரிஜினல் கவுண்டர் நாடா அப்படின்னு.
ம்.
ஒரிஜினல் கவுண்டருங்க அப்படின்னு.
ம். ம்.
அந்த செட் ஆகுது. அவங்க சுதந்திரத்துக்கு போராடலையா?
ம்.
இங்க ஒரு மாயை இருக்கு. காந்தி தாத்தா மட்டும் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் படிக்க சொன்னாங்க.
ம்.
யார் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு? காந்தி தாத்தா.
<unintelligible> ம்.
வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்ட தேவரையா இறந்த பிறகு கூட அந்த பார்வதி தான் அவங்க ஜெயிக்கும். சுதந்திர போராட்டத்துல அவர் வீரமிக்க நிறைய பேர் கூப்பிட்டாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில அதிகமா விரும்பி போய் சேர்ந்தவங்க
ம், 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 ம்.
எல்லாருமே தேவர் மட்டும்.
ஹாய், ஹலோ மக்களே! வணக்கம். இது உங்கள் vengaitamil.
நம்ம ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், வேலைக்கு போற இடமா இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் கண்டிப்பா எல்லா எல்லாருக்கும் கேட்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஜாதி சான்றிதழ். அந்த ஜாதின்னு ஒரு விஷயம் நமக்கு தேவையா? தேவை இல்லையா? ஜாதினால நமக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கா? இதனால ஜாதின்னு ஒரு விஷயத்தினால நமக்கு என்ன யூஸ் இருக்கு? அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்போம். நம்மளோட பிரிவினை எல்லாமே அந்த ஜாதின்னு ஒரு கேட்டகரினால தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? என்ன வணக்கம். அந்த ஜாதி இது எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனா அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டி, இது இப்ப நம்மள வந்து இந்த ஜாதினால நமக்கு நல்லது நடக்குதா? கெட்டது நடக்குதா? ஜாதின்னு ஒரு விஷயத்த வச்சு எல்லா அளவுக்கும் டாமினேட் ஆன விஷயங்கள் நிறைய நடக்குது. சினிமா முதற்கொண்டு, அரசியல் முதற்கொண்டு எல்லாமே ஜாதின்னு ஒரு விஷயத்த வச்சு தான் நடக்குது. இத நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால என்ன யூஸ் இருக்கு நமக்கு?
ஜாதி அப்படின்னு ஒரு விஷயம். அது மதம், மதத்துக்கு அப்புறம் ஜாதி, ஜாதியை வச்சுதான் வந்து அரசே இயங்குது.
ம். ம்.
ஆஹ் எல்லாமே இங்க எல்லாமே அப்படிதான்.
ஆ.
மக்களுக்கு எவ்வளவு எந்தெந்த மக்களுக்கு எவ்வளவு எத்தனை பேர் எவ்வளவு விழுக்காடு வாழ்றாங்க, எவ்வளவு வந்து அவங்க இட ஒதுக்கீடு எல்லாமே வந்து ஜாதியை வச்சுதான் சுழலுது அரசாங்கமே.
ம்.
இப்போ அந்த வகையில பார்க்கும்போது ஜாதி வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இந்தியாவில வந்து பார்க்கணும்.
சரி, இப்ப ஒவ்வொரு ஜாதி அமைப்புக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. இப்ப எப்படி சொல்லணும்னா, இப்ப வன்னியர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராமதாஸ், ராமதாஸ் அண்ணே, ராமதாஸ், அன்புமணிங்களா?
ஆமா.
அவரு பையனா? ஆ. அவங்க மூலமா அந்த ஜாதிக்கு என்ன நல்லா நடக்குது?
அவங்க மூலமா என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அவங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வரும்போது முன்னாடி அவங்க தான் நின்று போராடுறாங்க.
ம்.
முதல் குரலா அவங்க குரல் தானே ஒலிக்குது.
ம். இப்ப அவங்க எங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட, இவங்க இந்த ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்றப்ப, அதனால அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை நடக்குது.
இப்ப ஐயா மருத்துவர் ஐயா இல்ல அப்படின்னு இப்ப வன்னியர் சமுதாய மக்கள் பெரும் அடர்த்தியா வாழக்கூடிய இடம் வந்து வட தமிழ் மாநிலம்.
ம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, எந்த ஏதோ ஒரு வகையில என்ன பிரச்சனை அப்படின்னாலும் முதல் குரலா வர்றது வந்து ராமதாஸ் தான்.
ம். ம்.
வேற எந்த ஒரு கட்சி திமுகவோ அதிமுகவோ.
அப்ப அதுல இருக்க அதே கட்சிக்காரவங்க வந்து இந்த டிஎம்கே, ஏடிஎம்கே இதெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க குரல்லாம்?
இப்போ அவங்க குரல்லாம் அதே இப்ப கருணாநிதி ஐயா இருக்கும்போது வந்து மக்களுக்கு இந்த 10.5 விழுக்காடு சதவீதம் அப்ப இருந்தே போராடிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
இப்ப அதே அதே கலைஞர் ஐயாவோட திமுக கட்சியிலையும் வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து குரல் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு கட்சியின் சார்பா இருக்காங்க.
ம்.
ஆனா ராமதாஸ் ஐயா அப்படி கிடையாது.
ம்.
முழுக்க முழுக்க அவங்க வன்னியர்களுக்காகவே அவர்களுடைய குறைகளை தீர்க்கணும் அப்படின்றதுக்காகவே, அதாவது தன்னுடைய இளம் வயதிலேயே மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு சேவை செய்யறதுக்காக அந்த சின்ன சின்ன குக்கிராமங்கள்ல இருந்து மருத்துவம், இலவச மருத்துவம், அந்த கம்மியான காசுக்கு மருத்துவம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு சேவை செஞ்சுதான் இன்னைக்கு அவர் வந்து ஒரு அறக்கட்டளையாக, ஒரு கட்சியாக, இன்னும் சொல்லப்போனா ஒரு ஜாதி ரீதியாகவும் கொஞ்சம் இது வச்சு கட்சி ஒரு 20 சீட்டு இருந்துச்சு, 20 எம்எல்ஏ, ஒரு 2 சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது பாமக மட்டும்தான்.
ம். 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 ம்.
வேற யாரும் இல்ல.
வேற எந்த ஜாதி கட்சிக்காரங்க எது யாருமே இந்த அளவுக்கு வரல.
எந்த ஜாதி யாருமே கிடையாது. இவ்வளவு இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடையாது. ஏன்னா அவருடைய பையன் சொல்லப்போனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராகவே இருந்தார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக.
ம். ம். ம்.
அவருடைய அவரு அவரு அவர் இருந்தப்ப பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே இந்த சிகரெட் ஆகட்டும்,
ம். ம்.
வேற அந்த புகையிலை பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப மிக கடுமையா வந்து அதெல்லாம் ஒழிக்கணும்னு ரொம்ப போராடினாங்க.
புகையிலை. ம்.
தமிழ்நாட்டிலேயே கூட சிகரெட்லாம் கூட பேன் பண்ண, சிகரெட்டு எந்த கடையும் விற்கக்கூடாதுன்னு கூட பேன் பண்ணாங்க.
ம்.
இல்ல எல்லா கடையும் மறைமுகமாக சிகரெட்லாம் வித்துக்கிட்டு இப்ப இன்னைக்கு இந்த பான்பராக் புகையிலை இதெல்லாம் விற்கிறாங்கல்ல, அது மாதிரி சிகரெட்டு வந்து ஒழிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு.
அப்படிலாம் இருந்துச்சுங்களா? ம்.
தமிழ்நாட்டு மட்டும் இல்லாம இந்தியா முழுமைக்குமே வந்து எந்த ஆக்டரும் வந்து சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எல்லா பேத்துக்கும் அபிஷியலாவே லெட்டர் எழுதுவோம். ஷாருக் கான் முதற்கொண்டு, ஷாருக் கான் முதற்கொண்டு எல்லாருக்குமே, யாருமே சினிமா திரை, அதாவது திரையுலகில் நடிக்கிறவங்க பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கிறவங்க சிகரெட் குடிக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமாவே இருந்தார்.
ஷாருக்கான் முதற்கொண்டா? ம். ம்.
அவருடைய
குடிக்கலாம். சினிமாவுல ஸ்கிரீன்ல ம்.
ஸ்கிரீன்லயும் குடிக்கக்கூடாது.
ம்.
நீங்க இப்ப நீங்க ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கீங்க, நீங்க உச்ச நட்சத்திரமா இருக்கீங்க.
<laughs> சிகரெட்ட வச்சு வளர்ந்து வந்தவர் தானே ரஜினிகாந்த். சரிங்களா? பாபா படத்தெல்லாம் ஒரு போஸ்டரே பார்த்தீங்க அப்படின்னா, பாபா சிம்பிள கட்டியிருப்பாரு. ஆனா பீடி வாயில வச்சிருப்பாரு.
அது அது அவருடைய அடையாளமா அவரு நினைக்கலாம். ஆனா அவரு வந்து இப்ப அன்புமணி ராமதாஸ் அவரு வந்து ஒரு பேசிக்கலா அவரு டாக்டர்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம இது இப்ப வரையுமே அந்த கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கு.
ம். ம்.
மது ஒழிப்பா இருக்கட்டும், அந்த புகையிலை பழக்கம், சிகரெட்டு, அந்த விஷயத்துல ரொம்ப ரஜினிகாந்துக்கு விஜய்க்குலாம் நேரடியாவே கடிதம் எழுதினாரு.
ம். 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 ம்.
ajith நடிச்ச அசல் படத்துக்கு கூட மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. அதனால எல்லா படத்துலயுமே அது வந்து ஏன் அப்படி சினிமா ஆக்டரா எழுத்தாருன்னா அவர் கட்சியை வளர்க்கணுன்றதுக்காகலாம் கிடையாது.
ம். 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 ம்.
நீ உச்ச நட்சத்திரத்துல இருக்கீங்க, ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களோட வழிகாட்டியா இருக்கிறீங்க. நீங்க வந்து அதை செய்யும் போது பின் வர்றவங்களும் அதை ஃபாலோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பாக்கலாம், ரஜினி மேக்சிமம் அவாய்ட் பண்ணிட்டாரு சினிமாவை.
ம். ம். ஆனா vijay ஆரம்பிச்சுட்டாரு.
அது அவங்களோட இதை பொறுத்து இருக்கு. நான் ஏன் சொல்ல வந்தேன்னா இது ஒரு
<laughs> டேய் நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்கன்னா, மங்காத்தா படம்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த படம் நல்லா இருக்கு.
ம்.
மக்களுக்கு புடிச்சிருக்கு. அந்த ஒரு விஷயத்த விட்டுருங்க. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிகரெட். சரிங்களா? அதுக்கப்புறம் மது போதைகள்.
புதுசுலா படம் வர படங்கள் முதற்கொண்டு அப்படிதான் வருது. ஆனா இதெல்லாம் வந்து ஒழிக்கணும்னு அப்பயே வந்து இவரு
அது மிக மிக ஓங்கி குரல் குடுத்துட்டு இருக்காரு.
ம்.
குடுத்தாரு, இப்ப குடுத்துட்டு இருக்காரு.
ம்.
உங்க அந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தலைவர்.
அதனால தான் அவருக்கு அந்த சமுதாய மக்களும் ஃபுல் சப்போர்ட்ல நிக்கிறாங்க எப்பயுமே.
ம். ஆமா. அதாவது அரசியல் தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்காங்கல்ல இப்ப நார்த்ல.
ம். இப்ப அந்த மாரி பார்த்தீங்க, வன்னியர் சமுதாயத்துல அவரு அப்படி இருக்காரு அப்படின்னா, ஒரு தேவர் சமுதாயத்துல யாருங்க இப்ப இருக்காங்க?
தேவர் சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கலா, அதாவது ஒரு ஜாதி அமைப்பா இருந்து பொலிட்டிக்கலா பெருசா யாரும் வளரல.
ம், ம், ம்.
சொல்லப்போனா PKT Natarajan ஒருத்தர் இருந்தாரு.
ம்.
அவரு ஒரு ஒரு அமைப்பு நடத்தினாரு. அது வந்து காலப்போக்குல அதுவும் இல்லாம போயிருச்சு.
ம்.
அப்புறம் டாக்டர் சேதுராமன் ஒருத்தர்.
ம்.
அவரும் வந்து தமிழக மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வச்சிருந்தாரு.
ம், ம்.
அதுவும் வந்து காலப்போக்குல இப்ப இல்லாம போயிருச்சு. திருமாறன்ஜி வந்து இப்ப இருக்காரு.
திருமாறன்.
திருமாறன்ஜி அவருக்கும் கருணாஸ் சின்ன சின்ன அமைப்புகளா இருக்காங்க.
ம்.
இப்ப கள்ளர்களுக்கு தேவர்களே கள்ளர்களுக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம சசிகலா அம்மா அவங்க இருக்காங்க.
ம்.
அவங்க இப்ப தினகரன் வந்து மிக ஓங்கி குரல் கொடுக்கிறாரு.
ம்.
ஒட்டுமொத்தமாவுக்கும் பார்த்தீங்கன்னா, ஜாதி ரீதியான அமைப்புகள் தான் கம்மியே தவிர, அவங்களுடைய ஆளுமை வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல பார்வர்ட் பிளாக்கா இருக்கட்டும், எல்லா நேஷனல் பார்ட்டியிலயும் பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
ம். ம். தேவர் கம்யூனிட்டி.
ஆமா. கிட்டத்தட்ட ஒரு 40%ல இருந்து 60% வரையும் தேவர்கள் மட்டுமே அமைச்சரவையில் நிறைந்திருப்பார்கள். திமுகவா இருந்தாலும் அதிமுக
ம், ம்.
அரசியலை தாண்டி எல்லா விஷயங்களும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா வந்து தேவர்கள் இருக்கிறாங்க. நீங்க படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம்.
முக்கால்வாசி திரைப்படங்கள் வந்து மதுரையை நோக்கி கேமரா தூக்கிட்டு போனா அங்க தேவரையா படத்தை காட்டாம, சிலையை காட்டாம நீங்க படம் எடுக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா அது ஒரு அடையாளமே ஆயிடுச்சு. அந்த வகையில தேவர் சமுதாய மக்களும் மிக சக்தி வாய்ந்த சவுத்துல, நார்த்ல எப்படி வன்னியரோ சவுத்துல வந்து அது மாதிரி தேவர்கள் வந்து ஒரு முக்கிய.
ம்.
என்ன இதுல வந்து நமக்கு வருத்தப்பட வேண்டிய விஷயம்னா, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு சுய இயக்கம், ஒரு சமுதாயத்தை சார்ந்த இயக்கம். திருமாறன்ஜி இவங்க எல்லாம் இருந்தாலும் சின்ன சின்ன அமைப்பா இருக்காங்க. பெரிய அமைப்பா அவங்களுக்கு இல்ல இல்ல அப்படின்னு நான்
இப்ப ராமதாஸ் மாரி ஒரு பெரிய இது அங்க இல்ல. அவங்களுக்குள்ள ஒற்றுமைன்றது கொஞ்சம்
ஒற்றுமைன்னு அப்பதான் ஒரு ஒற்றுமை இருந்தாதான் உங்களுக்கு தனிமையான வலிமையான ஒரு இது வந்துருமே.
ம்.
ஒற்றுமை கொஞ்சம் இல்ல.
இல்லதான்.
ஆனா அந்த தேவர் ஜெயந்தின்னு வரும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதி மதம் சாரி என்ன சொல்றது, அந்த பிரிவினைவாதம் பார்க்க மாட்டோம்.
ஆ.
ஒற்றுமை இருக்கலாம் பார்க்காம எல்லாம் வந்து எல்லாரும் ஒரு இனம் அப்படின்ற மாதிரி ஒன்னா திரண்டுருவாங்க. அது ஒரு சவுத் இந்தியாவிலேயே, அதாவது தென்னிந்தியாவிலேயே ஒரு மிக குறிப்பிடும்படியான ஒரு திருவிழா நடக்குது.
ம். ம். இப்ப நீங்க அந்த தேவர் ஜெயந்தின்னு சொல்ல அப்படின்னா, எனக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா, இம்மானுவேலுக்கும் அந்த மாரி ஒரு தனிப்பட்ட முறையில பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களும் அத ஒரு பெரிய விஷயமா எடுத்து பண்றாங்க. அப்ப அந்த கேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளர் அத இப்ப என்னன்னா தேவேந்திரரா தேவேந்திர குல வேளாளர்ன்னு மாத்தி.
தேவேந்திர நீங்க இதுல வந்து ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க தேவர் கம்யூனிட்டியை காட்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியானது.
ம்.
ஏன்னா தேவர்னு வரும்போது உங்களுக்கு 3 கம்யூனிட்டி அதுக்குள்ள வரும்.
ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மறவர், கள்ளர், கள்ளர்லயே நிறைய ஈச நாட்டு கள்ளர், ஆப்பு நாட்டு கள்ளர், அப்புறம் பிரமலை கள்ளர் நிறைய இருக்காங்க.
ம். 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 ம்.
அதாவது மறவர் இருக்காங்க. பிளஸ் அகமுடையார்னு அவங்க இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்க 3 வயசு ரீதியில இங்க பள்ளர் தேவேந்திர குல வேளாளர் பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் அவங்கள காட்டிலும் கொஞ்சம் கம்மிதான். 3 பிரிவினராக இருக்காங்க.
பிரிவினையில கம்மி.
பிரிவினைகளை கம்மி.
ம்.
சமுதாய விழுக்காடுல கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 70 30, சாரி என்ன சொல்றது 70-80 அந்த மாதிரி ஈக்குவலா தான் இருக்காங்க.
ம்.
அடர்த்தியா இல்லைனாலும் ஈக்குவலா தான் இருக்காங்க.
ஈக்குவலா
ஈக்குவலா தான் இருக்காங்க. இவங்களும் அரசியலை ஒரு தென்னிந்தியாவில ஒரு அரசியல் தீர்மானிக்கக்கூடிய, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
ம்.
இவன் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப வலிமையா இல்லைனாலும் ஒரு ஒரு குறிப்பிடும்படியான ஒரு வலிமையான ஒரு கட்சியா புதிய தமிழகம் வந்து இருந்து.
ம்.
அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திரு ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி, அவரும் கொஞ்சம் ஒரு 8 மினிஸ்டர்லாம் வீட்டுக்கு வர்ற அளவுக்கு இந்த நாங்குநேரி தேர்தல்ல வந்து இடைத்தேர்தல்ல வந்து இந்த அந்த சமுதாய மக்கள் வந்து ஓட்டை புறக்கணிக்கும் போது 8 மினிஸ்டருக்கு மேல அதிமுக அமைச்சர் சாரி நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவரோட அமைச்சரவையிலிருந்து 8 அமைச்சர்கள் வீடு தேடி சென்று ஆதரவு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த வேலை அப்ப அவ வலிமையானவர் தான்.
ம். ம்.
அதே மாதிரி போராடி எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் எங்களுக்கு அறிவிக்கணும்னு சொன்னாங்க. அரசாணையும் வெளியிட்டாங்க. சோ இது அந்த அமைப்போட வெற்றி தான்.
ம். அந்த பேரு இவங்க தான் வாங்கியிருக்காங்க.
ஆமா, இவங்களுக்கு அதாவது வாங்கினதுல இவங்களுடைய போராட்டமும் முக்கியம்னு நான் சொல்றேன்.
இப்ப மாரி செல்வராஜ் பாத்தீங்க அப்படின்னா, அந்த கர்ணன் படம் இதெல்லாம் எடுத்தாங்க.
ஆமா,
அதெல்லாம் உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்கோம்.
அது கண்டிப்பா உண்மை சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
ஆமா, அது கொடியன்குளம் கலவரம். அந்த படத்துல கொடியன்குளம்னு சொல்லுவாங்க.
ஆ.
கொடியங்குளம் கலவரம்.
ஆ.
அந்த 1996, 97 அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
சன் டிவி கிடையாது, இந்த மாதிரி யூடியூப் சேனல் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
சோ அந்த காலகட்டத்துல வந்து அந்த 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 ஊருக்கு வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தப்ப வீட்டுக்குள்ள போலீசாரே வீட்டுக்குள்ள நுழைந்து
ம். ம். ம்.
என்ன அபிஷியலா இல்லாம என்ன அபிஷியலா படிச்ச அந்த என்ன சொல்றது அந்த டிகிரி முடிச்ச அந்த சர்டிபிகேட்லாம் கிழிச்சு போட்டாங்க.
ம். இது ரியல் தானா?
இதெல்லாம் நடந்தது உண்மை.
ஆ.
வரலாறு நீங்க வந்து நீங்க பல புத்தகங்களை படிச்சாலும் சரி, இல்ல யூடியூப் சேனல்ல நீங்க போய் இது பண்ணாலும் சரி, வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சர்டிபிகேட்டை கிழிச்சு போட்டது, வீட்டுக்குள்ள வீடு ஒண்ணும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க அரிசி பருப்பு முதற்கொண்டு எடுத்து வெளியே போட்டது, இது எல்லாமே அடங்க.
ஆ. ம். ம்.
அதுல குறிப்பிடும்படியா என்னன்னா அந்த மக்கள் திருப்பி அடிச்சாங்க. படத்துல மாதிரி
ஓ! ம். ம். ம்.
தீ கொளுத்திக்கிட்டு அந்த மாதிரி இல்லாம போலீஸுக்கு ஈக்குவலா சண்டை போட்டாங்க.
ம். ஓ!
போலீஸ் நீங்க அடிக்கும்போது நாங்க அடிக்க மாட்டோமா? நாங்களும் அடிச்சாங்க.
அப்பன்னா ஊரவே தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
வச்சாங்க.
ஊரே தூக்கி உள்ள வச்சாங்க.
ஆமா, எந்த ஆம்பளையும் இல்ல.
அ.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல வந்து ஜான் பாண்டியன் வந்து உள்ள இருக்காரு.
ம், ம், ம்.
உள்ள இருக்காரா? வெளியே இருந்தாரா? சரியா எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா அத முன்னாடி நின்று அந்த அந்த கலவரம் நடந்த உடனே அப்பதான் வந்து மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த தென் மாவட்டங்களுக்கு புதிது.
ம், ம்.
இந்த கொடியங்குளம் கலவரம் நடந்தப்போ அவர் கோயம்புத்தூர் அவர் சொந்த ஊர்.
ம்.
அவரு போறாரு.
ம்.
அவர் நேரடியா போறாரு. நேரடியா அந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்க இருங்கம்மா, நான் போன உடனே இருங்கம்மா, நான் உங்களுக்கு வந்து எல்லாமே பண்றேன். முதல்ல இதெல்லாம் ஒரு ஆவணமா நான் வீடியோவா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவா எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்புல இருந்து அவங்க வாழ்க்கையை அடுத்து துவங்குறதுக்கு காரணமா இருந்தவரே அவருதான்.
ம். ம்.
சோ அந்த வகையில வந்து அவரோட அந்த அமைப்பை வந்து நல்லா இன்னைக்கு வரையும் கட்டி எழுப்பிருக்கு.
ம். ம்.
அவருக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப வலிமையான மக்கள் இருக்காங்க. எலெக்ஷன்ல தோக்குறாரு, ஜெயிக்கிறாரு, அதை தவிர அவருக்காக ஒரு நல்ல ஒரு பெரிய கூட்டமே இருக்கு.
ம். அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க வந்து குறிப்பிடும்படியா நீங்க கேட்டோன்னே சொல்லிட முடியாது. ராமதாஸ் இப்ப எப்படி வன்னியர்களுக்கு ராமதாஸ் அப்படின்றப்போ, பல்லர்களுக்கு கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
ஆ.
பறையர்களுக்கு விடுதலை சிறுத்தை, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா
ஆமாப்பா. பறையர் சமுதாயம்.
பறையர் சமுதாயம், பறையர்னு சொல்லலாம், சாம்பவர்னு சொல்லலாம், கோச்சுக்கிறாங்க. இப்ப எல்லாம் வந்து இப்ப இந்த பள்ளர் பறையர்னு சொல்றதே கொஞ்சம் இதா இருக்கு.
ஆனா அவங்களுக்கு பறையர் தான் இயற்பெயரா?
அவங்களுக்கு இல்ல சாம்பவர்.
சாம்பவர். ஆனா அப்புறம் ஏன் இந்த மாரி கவர்மெண்ட்ல வந்து சர்டிபிகேட் இதெல்லாம் ஏன் இந்த மாரி பேர மாத்தி வைக்கிறாங்க?
ராஜராஜ இதற்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. நீ பள்ளர் பள்ளர்ன்னு சொல்றோம் நாங்க.
ம்.
பள்ளன் பல்லன்னு தான் நீங்க வந்து நீங்க சர்டிபிகேட்ல வரும். சர்டிபிகேட்னு வரும், பறையன்னு வரும், தாழ்த்தப்பட்ட இதெல்லாம் வந்து அங்க நம்ம கெஜெட்ல இருக்கு.
ம். ம்.
இது இப்ப கொஞ்சம் மாறி இப்ப இதெல்லாம் வந்து மாறிட்டு வருது.
ம். அதானே முன்னோர்கள் நமக்கு என்னென்ன பண்ணாங்களோ இல்லையோ, இந்த மாரி விஷயங்கள்ல பண்ணி, இப்ப அத நம்ம மாத்துறதுக்கு பெரிய போராட்டம் பண்ண மாரி இருக்கு பாருங்க.
அதான் போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப யாரு பறையர்ன்னு சொல்றதுக்கு சாம்பவர், அவர் ராஜராஜ சோழனே வந்து பறையர் தான் அப்படின்றது கூட சில ஏடுகள்லாம் இருக்கிறதா பேசிக்கிறாங்க. நான் சொல்றாங்க இது ராஜராஜ சோழ பறையர்ன்றாங்க, ராஜராஜ சோழ தேவர்ன்றாங்க.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ஒரு 5 ஜாதி 5-6 ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
ராஜராஜ சோழன் எங்க சொல்லுவாங்க அப்படின்னு. நீங்க அது ராஜராஜ சோழன் சதய விழாவுக்கு போனீங்கன்னா அந்த போஸ்டரே உங்களுக்கு காட்டிடும்.
ம். ம்.
நீங்க கூகுள்ல அடிச்சீங்கன்னா கூட தெரியும். சொந்தம் கொண்டாடுற ஜாதியில ஏதாவது தேவர் சமுதாயம் வந்து பள்ளர் சமுதாயம், தேவர் சமுதாயம் கொண்டாடுவாங்க. பள்ளர் அவங்களும் வந்து கொண்டாடுவாங்க.
ம்.
வன்னியர் கொண்டாடுவாங்க, உடையார் கொண்டாடுவாங்க, முத்தரையர் கொண்டாடுவாங்க, பறையரும் கொண்டாடுவாங்க.
ம். ம்.
சோ இத்தனை ஜாதி இப்ப ஒரு ஒரு கட்டத்துல ரஞ்சித்லாம் வந்து கொதிச்சு எழுந்து ராஜராஜ சோழன் என்னுடைய ஜாதியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்லாம் வெடிச்சு பேசியிருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
அது கூட பெரிய சர்ச்சையா கேஸ்லாம் ஆயிடுச்சு அது மேல.
அப்படிங்களா?
ஆமா, எனக்கு ராஜராஜ சோழன் என்னுடைய பரம்பரையா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவன் நிலத்தை புடுங்கினவன் அப்படின்லாம் பேசிட்டாரு.
ஆ.
அது உண்மையா எந்த அளவுக்கு.
ம்.
ஆனா அந்த மாரி பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆனா அவரும் வந்து அந்த அந்த மக்களுக்கு வந்து ஒரு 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 இயக்கமா செயல்பட்டுட்டு தான் இருக்காரு. அரசியல் ரீதியா இல்லாம, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கங்கெல்லாம் போய் முன்னாடி இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கூட பார்த்தீங்கன்னா, அவரு நீதி வேண்டும்னு சொல்லிட்டு முன்னாடி போராடுறதுல அவரு ஒருத்தர்.
ம். ம்.
ரஞ்சித் ஒருத்தர்.
ஆமா, ஆமா.
நீலம் நீலம் பண்பாட்டு மையம்னு ஒண்ணு வச்சு நடத்திட்டு இருக்காரு.
அரசாங்கம். அப்ப அவரு வந்து பறையர் சமுதாயம். பறையர் சமுதாயம்.
பறையர் சமுதாயம்.
அப்ப திருமாவளவன் அவர் கட்சி பேர் என்ன?
திருமாவளவன் பறையர் சமுதாயம். விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள். அவரு வந்து அவருனால இவங்களுக்கு நல்லா நடந்திருக்குங்களா நெறைய விஷயம்?
நல்லது நிச்சயமா நடந்திருக்கு. திருமாவளவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் ஜாதின்னு ஒரு விஷயத்த மட்டும் வச்சு அதுக்காக போராடின ஆள் கிடையாது.
ம். ம். ம்.
அவரு வந்து என்ன சொல்றது? தமிழ் பற்று மிக்கவர்.
ம்.
மதுரையிலயும் படித்தவர், கோயம்புத்தூர்ல படிச்சவரு.
ம்.
சோ அவர் வந்து இயற்கையில அவர் வந்து தமிழக உளவுத்துறை தனியா வந்து அவர வந்து என்ன சொல்றது? உளவுத்துறையே அவர் கண்காணிச்ச வரலாறுலாம் உண்டு.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் தமிழ் மேல ஒரு பற்று உடையவர். தமிழ் தமிழ் ஈழத்து மேலயும் சரி, தமிழ் மேலயும் பற்று ரொம்ப மிக பற்று உள்ளவர். தமிழ் தமிழ் தீவிரவாதிகள் அந்த மாரி அந்த அந்த லிஸ்ட்ல எல்லாம் இருந்தவர்ன்னு சொல்லலாம்.
ஓ! அந்த அளவுக்கு.
ஆமா. அதற்கு பிறகு வந்து தன்னுடைய சமுதாயம் சார்ந்த நான் சார்ந்த சமுதாயம் வந்து ஒரு வலிமையான ஒரு அமைப்பா இல்லாம இருக்குதேன்னு சொல்லி, ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வழியில, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், இவங்க கொள்கையெல்லாம் பின்பற்றி கட்சியா ஒரு கட்சியா எடுத்து வந்து
ம். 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 இத வந்து கட்சியா மெயின்டெயின் பண்ணி கொண்டு போனா தான், அவங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள அவங்களால வாங்கிக்க முடியும்.
ஆமா. அமைப்புன்னு ஒண்ணு வேணும்ல.
ம்.
இப்ப நீங்க இப்ப இப்ப இளவரசன் கொலை இளவரசன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
ம்.
இப்ப வந்து அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இளவரசன் அந்த அந்த பிரச்சனையில வந்து அவரு அந்த ஊர்வலத்துக்கே திருமாவளவன் உள்ள விடலையே. அப்ப நீங்க வந்து அப்ப அந்த அமைப்புன்னு ஒண்ணு இருக்குதுல்ல.
ம்.
இவரு வந்தா பிரச்சனை ஆயிரும், இவரு வந்தா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்ப அவர் பின்னாடி மக்கள் கூடுறாங்க.
ம்.
இன்னைக்கு
அதனால தான் இல்ல. அதனால தான் இவுங்கள வந்து பெரிய பெரிய கட்சிகள் வந்து கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்.
ஆமா. இப்ப திமுக 4 சீட்டு கேட்டாங்க எம்எல்ஏ சீட்டு.
ம். ம்.
2 சீட்டு பொது 2 சீட்டு ரிசர்வ்டுல நிக்கிறாரு. 2 சீட்டு வந்து பொதுவுல நிக்கிறாரு. இந்த எந்த எந்த தலித் கட்சி எந்த எந்த தலித் தலித் கட்சி நான் சொல்றேன்.
எந்த கட்சியிலயுமே இல்ல. அண்ணே நம்ம இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தலித்துன்ற பேரு நம்ம யூஸ் பண்றது.
அதான் ரிசர்வ்டு தொகுதியில ரிசர்வ்டு தொகுதியில தான் நிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா ரிசர்வ்டு தொகுதியில நிக்காம நான் பொது தொகுதியில நிக்கிறேன்னு நின்னு ஜெயிச்சிருக்காப்புல.
ம். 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 அதனால
செட் ஆகுது. அவங்க சுதந்திரத்துக்கு போராடலையா?
ம்.
இங்க ஒரு மாயை இருக்கு. காந்தி தாத்தா மட்டும் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் படிக்க சொன்னாங்க.
ம்.
யார் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு காந்தி தாத்தா?
<unintelligible> ம்.
வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்ட தேவரையா இறந்த பிறகு கூட அந்த ஃபார்வர்ட் பிளாக் தான் அவங்க ஜெயிக்கும். சுதந்திர போராட்டத்துல அவர் வீரமிக்க நிறைய பேர் கூப்பிட்டாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில அதிகமா விரும்பி போய் சேர்ந்தவங்க.
ம். ம். ம்.
எல்லாருமே தேவர் மட்டும் கேட்கிற கேள்வி கேட்டு திருமதி பழனிசாமியில சுந்தரராஜன் கேட்பாரு. நீ ஒரிஜினல் கவுண்டர் நாடா அப்படின்னு.
ம்.
ஒரிஜினல் கவுண்டருங்க அப்படின்னு.
ம். ம்.
அந்த நீங்க தனி.
ம். ம். ம்.
நீ RSS அப்படின்னா நீ ஒரு அமைப்பு.
ம். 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 ம்.
அதே மாதிரி இஸ்லாம் நீ வந்து இப்ப நான் ஒரு இஸ்லாமியன் அப்படின்றது வேற. நான் ஒரு ஒரு இஸ்லாமிய முன்னேற்ற கழகத்துல இருந்து நான் வர்றேன்.
ம்.
இப்படி அவங்க வந்து ஜாதி சண்டையா அது அது நடக்காது. ஜாதி சண்டையா இருக்காது.
ம். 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 ம்.
தெலுங்குல வந்து அவங்க வந்து நாயுடுன்னு பின்னாடி சந்திரபாபு நாயுடுன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் போட்டுக்கிறாரு.
ம்.